Episode 50. ஒரு நிமிஷம் அப்படியே நின்று கண்ணாடியை பார்த்து எதோ ஆக்ஷன் செய்ய அவனோட ரிஃப்ளெக்ஷன் அதே ஆக்ஷனும் செஞ்சது. டேய் குட்டி சாத்தானுங்களா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி துரத்த ஆரம்பித்தான். அந்த குழந்தைங்க 3 பேரும் ஓட ஆரம்பித்தாங்க. இப்படியே 3 பேரும் ஓடிட்டு இருக்கும்போது லக்ஷ்மி கல்பனா அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. பிள்ளைங்க ஓடுறத பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, அம்மா அம்மா பூதம் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த கல்பனா அப்புறம் லக்ஷ்மி 2 பேருமே சிரித்தாங்க. இதை பார்த்த கௌதம் ரொம்பவே கடுப்பாயிட்டான். அம்மா சிரிக்காதீங்க அம்மா, இனிமேல் இந்த குட்டி சாத்தானுங்களை என் கூட விட்டுட்டு போகாதீங்க, என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்கன்னு பாருங்க, நான் இதுங்களை சும்மா விட மாட்டேன். பிள்ளைங்களை பெற்று வைங்கன்னா குட்டி சாத்தானுங்களை பெற்று வச்சிருக்கீங்க, லைட்டாக தூங்கின டைமில் இப்படி பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு சிரித்த கல்பனா, சரி சரி போடா, போய் உன் முகத்தை கழுவு, நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, அது முதல்ல சொல்லக்கூடாதா, இப்படி நான் என் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்தை கழுவ போனான். இதை பார்த்து அவங்க 2 பேரும் பயங்கரமாக சிரித்தாங்க. மறுபுறம் இப்போது CEO யுவராஜ் சாருக்கு நான் ஃபோன் பண்ண போகிறேன், கெட் ரெடி அப்படின்னு சொல்ல, சந்துரு வந்து ஹாப்பி ரிப்டா மச்சான் அப்படின்னு சொல்ல, ஆதி வந்து மச்சான் ஹாப்பி இறந்த நாள் அப்படின்னு சொன்னான். இதே நேரம் சந்தோஷ் மச்சான் ஹாப்பி டெத் டேடா அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் என்ன என்னை பாடையில் ஏற்றுறோன்னு முடிவே பண்ணிட்டீங்களா, சரி பரவாயில்ல, நான் சாக முன்னாடி உங்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜுக்கு ஃபோன் பண்ணான். யுவராஜ் பயங்கர டென்ஷனில் இருந்தான். அந்த நேரம் விஜய் யுவராஜுக்கு ஃபோன் பண்ணான். அவன் ஃபோனை அட்டன் பண்ணி ஒரு லாங் ரிங் போச்சு, ஃபோன் கட் ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் கால் ட்ரை பண்ணான். இந்த வாட்டி யுவராஜ் லாஸ்ட் ரிங்கில் ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு கேட்க, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அதனால 2 கிளாஸ் காஃபி, அப்புறம் ஒரு 4 கிளாஸ் டீ, அப்புறம் ஒரு கிளாஸ் ஃப்ரெஷ் மேங்கோ ஜூஸ் என் கேபினுக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு யுவராஜ் நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்க, விஜய் தெரியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு யுவராஜ் நான் இந்த ஆஃபீஸோட CEO அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட விஜய், ஓ CEOவா, முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா சார், பிரியாணி ஆர்டர் பண்ணியிருப்பேன், சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் டயட்டில் இருக்கிறதுனால பிரியாணியெல்லாம் எனக்கு வேணாம் சார்.
அப்படின்னு சொன்னான். யுவராஜ் ஆல்ரெடி ரொம்ப டென்ஷனில் இருந்ததுனால அவனுக்கு கோபம் வந்தது. சரி விடுங்க, உங்களுக்கு நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு யுவராஜ், உன்னை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே தம்பி. முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி பேச முன்னாடி உன்னோட கேபினில் கேமரா இருக்குது, அந்த கேமரா என்னோட கேபினில் கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சிருக்கணும். நான் 24 ஹவர்ஸும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும். யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். டிஸ்ட்ரிபியூட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஷாவின் தானே நீ அப்படின்னு கேட்க, என்ன சார் கேமராவில் வாட்ச் பண்ணுறீங்க, நான் டிஸ்ட்ரிபியூட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே சார், நான் ஷாவின் கிடையாது, நான் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற விஜய் அப்படின்னு சொல்ல ஒரு நிமிஷம் அவன் என்ன சொன்னான்னு யோசித்தவன் அவனோட நாக்கை கடிச்சுக்கிட்டான். இதை கேட்ட யுவராஜ், இன்னும் 10 நிமிஷத்தில் நீ என் கேபினில் இருக்கணும், இல்லைன்னா உன் கேபினுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். இதை கேட்ட சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமா, மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கத்தரு அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பித்தான். விஜய் செம கடுப்பாகி உட்கார்ந்தான். இதை பார்த்து அங்கே இருக்க எல்லாருமே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தாங்க. இங்கே இவ்வளோ கலவரம் நடந்துட்டுருக்கு. ஆனால் அர்ஜுன் கௌரியை பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போது அவளின் புன்னகையால் கவிஞனானேன் நான், என் கவிதையின் ரசிகையை அவள் அப்படின்னு கவிதை சொன்னான். மறுபுறம் பிரசாந்த் ஒரு கேங்ஸ்டர் முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தான். அதுக்கப்புறமா ஒரு ஃபோட்டோவை காமிச்சு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்ல முன்னாடியே அந்த கேங்ஸ்டர் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பித்தான். அட, இது நம்ம லக்ஷ்மி அம்மா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பிரசாந்த், இவங்கள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டான். இவங்களை எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும், இவங்க பையன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவன் யுவராஜ் ஆஃபீஸில் தானே வேலை பார்க்குறான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பிரசாந்த் ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். அப்படின்னா உனக்கு இவங்க பையனையும் தெரியுமா? ஆமாம், உனக்கு அந்த பையனோட ஃபோட்டோ இருக்கா, நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு என்ன சார், நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனில் இருந்த ஃபோட்டோவை காமிச்சார். அந்த ஃபோட்டோவை பார்த்த பிரசாந்துக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் பிரசாந்த் மோதிட்டு இருந்ததே அவரோட சொந்த பையன்கிட்ட தான். அவர் மைண்ட் முழுக்க ஒரு பக்கம் குழப்பமாக இருந்தாலும் அவர் சிரிச்சுக்கிட்டாரு. பிரசாந்த் மைண்டுக்குள்ள, பரவாயில்லையே, ஓடி போன அம்மா, கொலகார தங்கச்சி, ரவுடி அண்ணன், ஃபேமிலியே செம மேட்சிங்காக இருக்குது. என்னடா ஓரா பேசிக்கிட்டு இருந்தல, இனிமே நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு மைண்டுக்குள்ளேயே பிரசாந்த் யோசிச்சாரு. மறுபுறம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருந்தாரு ராமையா. ஏன்னா அவருக்கு ஆஜுனுக்கு என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு தெரியலை. அவன் 5 வயசு குழந்தைய இருந்திருந்தா இவ்வளோ யோசிச்சிருக்க வேண்டவே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துருக்கலாம். அவன் ஆனால் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான், அவனுக்கு என்ன கிஃப்ட் பண்ணுறது? அவன் ஐடி கம்பெனியில் டிஎல்ஆ இருக்கான். பேசாமல் ஃபைல்ஸை வாங்கி தந்துடலாமா அப்படின்னு கேட்க பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்தாரு. என்ன சார், யாராவது ஃபைலை போய் கிஃப்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலி அவர் திரும்பியே பார்க்கல. அதனால் யார் பேசுகிறதுன்னு தெரியாமலேயே அவர் பேசிக்கிட்டு இருந்தது. அதுவும் சரிதான், பேசாமல் நான் வாட்சை கிஃப்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்க அவன், என்ன தாத்தா நீங்கள் யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் வாட்ச் குறவா, எல்லார்கிட்டேயுமே வாட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குமே, அதில் நீங்கள் வேற வாங்கி கொடுத்து அவர் எங்கே போட போகிறாரு அப்படின்னு கேட்டார். அதுவும் சரிதான். அப்படி அவனுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்குறதுனே எனக்கு தெரியல. உட்காந்து ஒரு மணி நேரமாக இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இதுவே பொம்பளை பிள்ளையாக இருந்தால் காதுக்கு தோடு, கைக்கு வளையல், கழுத்துக்கு செயின்னு ஏதாவது வாங்கி தந்துருக்கலாம். ஆனால் இவன் பையனாச்சே, பசங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு தெரியலையே, அதுவும் இந்த கால பசங்களுக்கு அப்படின்னு யோசிச்சாரு. தாத்தா, நீங்கள் நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு, அதில் நீங்கள் எனக்கு எதுக்கு கிஃப்ட்டு தரணும் அப்படின்னு ஒரு குரல் கேட்கவும் அப்போதான் ராமையா திரும்பி பார்த்தாரு. பக்கத்தில் இவ்வளோ நேரம் கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தது வேற யாரும் இல்லை, நம்ம ஆஜுன் தான். ஆஜுன் அங்கே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராமையா ஷாக் ஆகி, டேய் நீயா அப்படின்னு கேட்டார். மறுபுறம் ஆஃபீஸில் இந்த சந்தோஷம் சிரிக்க வைக்க போய் நான் வம்புல மாட்டிக்கிட்டேனே, இந்த யுவராஜ் சார் என்ன என்ன பண்ண போகிறாரோ தெரியலையே, ஒரு வேளை என்னை துண்டு துண்டாக வெட்டி அப்படியே எங்கேயாவது போட்டுருவாரோ, இல்லை நம்ம ராமு அண்ணனோட நாய்க்குட்டிக்கு போட்டுட்டா ஐயையோ அப்படின்னு யோசிச்சான். நாங்கள் அப்போவே சொன்னோம், யுவராஜ் சார் கிட்டெல்லாம் உன்னோட வாழ்த்தனத்தை காட்டாதடான்னு. நீ தான் பெரிய இவன் மாதிரி ஃபோன் பண்ண. இதுக்கு தான் ஒரு வார்த்தை சொல்ல முன்னாடி 1000 தடவை யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. போ போ யுவராஜ் சாரோ கேபினுக்கு போ, நீயா போனால் பிரச்சனை இல்லை, ஒருவேளை அவராக வந்தா மேபி பனிஷ்மெண்ட் பெருசாக இருக்கும், அதனால் உடனே போ அப்படின்னு சொல்ல அவனும் அதுவும் சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எழுந்து போக ஆரம்பித்தான். மச்சான் ஒரு நிமிஷம் அப்படியே இரு அப்படின்னு சொல்ல சந்தோஷ் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தான். இது யாருக்குமே புரியலை. அவன் என்ன செய்ய நினைக்கிறான் அப்படின்னு யோசிக்கும் போதே சந்தோஷ் வேஸ்ட் பாக்ஸில் இருந்த குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி மாலை மாதிரி மாட்டி அவன் கழுத்தில் போட்டு விட்டான்.
மிச்சம் இருக்க குப்பை எல்லாத்தையும் போட்டு, மச்சான் இந்த பேப்பரை பூவாக நினச்சி அதில் நடந்து போடா, ஆல் the பெஸ்டா, நீ பிணமாக தான் இங்கே வந்து திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லவும் விஜய்க்கு பயம் அதிகமாச்சு. இன்னைக்கு நமக்கு சாவு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பதட்டமாகவே இருந்தான். அதே நேரம் யுவராஜ் அவனோட கேபினில் உட்காந்து இங்கே நடக்கிற எல்லா கலாட்டையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். மறுபுறம் லக்ஷ்மி நிலாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே தூரத்தில் ஒரு பேக்கரியை பார்த்தாங்க. உடனே நிலாவை கூட்டிகிட்டு அந்த பேக்கரிக்கு போனாங்க. அங்கே கேக் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட நிலா, அம்மா நீயே கேக் ரொம்ப நல்லா செய்வியே, அப்புறம் எதுக்காகம்மா கடையிலேருந்து வாங்குற அப்படின்னு கேட்டா. இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, பாப்பா நாளைக்கு உங்கள் அண்ணனோட பர்த்டே இல்லை, அதுதான் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு கேக் கட் பண்ணணும். நம்ம வீட்டில் எப்போ செஞ்சாலும் அவன் ஈஸியாக கண்டுபிடிப்பான்ல, இது கடையிலேருந்து வாங்கி வச்சா அவனுக்கு தெரியாதுல்ல, அதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த கடைக்காரன் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு கேட்டார். அவங்களுக்கு என்ன ஃப்ளேவர்னு சொல்ல தெரியலை. அதனால் மெனு கார்டை பார்த்து கொடுத்தாரு. மெனு கார்டை பார்த்து சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மெனு கார்டு புக்கை கொடுத்தாங்க. லக்ஷ்மி அதை வாங்கி ஒவ்வொரு கேக்காக பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த மெனு கேக்கில் dream cake, doll cake, black forest cake, white forest cake, red velvet cake, rasmalai cake, gulab jamun cake, chocolate cake, strawberry cake, vanilla cake அப்படின்னு பல ஃப்ளேவர் இருந்தது. லக்ஷ்மிக்கு எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியலை. உறவு மலரும்.